எல்லோருக்கும் நமஸ்காரம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகா தேசிகாய நமக. நாச்சியார் திருமொழியில் பனிரெண்டாவது பதிகம் மற்ற இருந்தீருக்கு என்று ஆரம்பமாகும் இந்த பாசுரங்களில் நம்ம ஒன்பது பாசுரங்களை வியாக்கியானத்தோடு அனுபவிச்சிட்டோம். இப்போ பத்தாவது பாசுரத்தை நம்ம பார்க்கலாம். மண்ணு மதுரை தொடக்கமாக ஒன் துவாராபதி தன்னளவும் தன்னை தமர் உய்த்து பெற்ற பெய்ய வேண்டி தாழ்குழலால் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே அப்படின்றது இந்த பத்தாவது பாசுரம். இந்த பத்தாவது பாசுரம் பலஸ்துதி பாசுரம். பலஸ்துதினா என்னன்னா, இப்போ நம்ம நாச்சியார் திருமொழியை பா பாசுரங்களை நல்லா சேவிச்சுட்டு இருக்கோம். இந்த சேவிக்கும் பொழுது ஒவ்வொரு பதிகத்துக்கும் என்னென்ன பலன், இதை படித்தா என்ன பலன், ஏன்னா பலன் இருந்தால் தான் நம்ம படிப்போம், பலன் இல்லாமல் படிப்போமா? எல்லா இடத்துலையுமே பசங்களும் அப்படி தான். மார்க் வந்தால் தான் பசங்க எக்ஸாம் எழுதுறா, மார்க்கே கிடையாது எக்ஸாம் எழுட்டு பண்ண எழுதுவாளா? மாட்டாளே. ஆ அது மாதிரி எல்லாருக்குமே பலன் இருந்தால் தான் உண்டு. இதில் என்ன பலன் சொல்கிறா பாருங்க. அதாவது தன்னை தன் சுற்றத்தாருக்கெல்லாம் அவ சொல்கிறா, எனக்கு கண்ணன் கூட என்னை சேர்த்து வைங்கன்னு சொல்கிறா. மண்ணு மதுரை தொடக்கமாக அந்த நிலை பெற்ற அந்த மதுரை, வட மதுரை, அதிலிருந்து தொடக்கமாக எப்போ இந்த முதல் போ பாசுரம் பாருங்க, மதுரை புறத்து என்னை உய்த்து மிடின்னு போடுற, அதில் என்னை மதுராபுரிக்கு கொண்டு விடுங்கன்னு தான் சொன்னான். அந்த பாசுரம் தொடங்கி இப்போ இந்த ஒன்பதாவது பாசுரம் பாருங்க, துவாராபதிக்கு என்னை உய்த்துமிடின். இந்த ஒன்பதாவது பாசுரமான அழகிய துவாரபதிக்கு தன்னளவும் அது வரைக்கும் ஒன்னிலிருந்து ஒன்பது வரைக்கும் தன்னை தமர் உய்த்து பெய்ய வேண்டி, அதாவது தன்னையும் தன்னுடைய சுற்றத்தாரையும் அதாவது எங்களெல்லாம் நீ உய்க்கணும் அப்படின்னா தான் குழலால் துணிந்த துணவை, தாழ் அப்படின்னா தாழ தாழ தலைய தலைய பின்னின்னு இருக்கான்னு சொல்லுவா பாருங்க. அந்த நீண்ட குழலால் நீண்ட தலைமுடி கொண்ட அந்த துணிவைனா அந்த பெண் ஆண்டாளை துணிந்து சொன்ன அந்த ஆண்டாளை பொன்னியல் மாடம் புளிந்து தோன்றும் அழகிய பொன்னாலான அழகிய மாடங்கள் பொழிந்து நல்லா பல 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 பலன்னு இருக்கும். புதுவையர் கோன் விட்டுஜித்தன் கோதை, அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரனுடைய தலைவனான விஷ்ணுசித்தனுடைய பொண்ணு கோதையான இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை, இன்னிசையாக அழகா பாட்டா இந்த சொல் மாலை, நான் பூமாலை கொடுத்துட்டேன் முன்னாடி, இப்போ சொல் மாலை கொடுத்துருக்கேன். ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே. இதெல்லாம் சொல்கிறவாளுக்கு வைகுந்தம் தான் கரெக்டாக கிடைக்கும். அவள் எங்கேயும் கஷ்டப்பட வேணாம். அவள் போய் சேர்ந்த பிறகு டைரெக்டாக வைகுந்தம் போயிடுவா. இந்த பாசுரங்களை படித்தா. எந்த பாசுரங்கள்? மதுரைன்னு ஆரம்பித்து துவாரகாபதி அப்படின்ற முடியில அந்த ஒன்பது பாசுரங்களை அவள் சேவிக்கிறவாளுக்கு வைகுந்தம் தான் கிடைக்கும் அப்படின்ற இந்த பாசுரங்கள் மூலமாக பலஸ்துதியை நமக்கு இந்த பலன்களை சொல்லியிருக்கான். மண்ணு மதுரை தொடக்கமாக உன் துவாரபதி தன்னளவும் தன்னை தமர்த்துய்த்து தமர் உய்த்து பெய்ய வேண்டி தாழ்குழலால் துணிந்த துணிவை பொன்னியல் மாடம் பொலிந்து தோன்றும் புதுவையர்கோன் விட்டு சித்தன் கோதை இன்னிசையால் சொன்ன செஞ்சொல் மாலை ஏத்த வல்லார்க்கு இடம் வைகுந்தமே அப்படின்ற இந்த பத் பத்து பாசுரங்களை பன்னிரெண்டாவது பதிகத்தில் நம்ம சேவிச்சோம், அனுபவிச்சோம், அர்த்தங்களையும் புரிஞ்சுட்டோம். நாம் நம்மாத்து குழந்தைகளுக்கும் இதை சொல்லி கொடுக்கலாம். ஈஸியான தமிழ் வார்த்தைகள், ரொம்ப எளிமையான தமிழ் வார்த்தைகள், சந்தமான தமிழ் வார்த்தைகள். எதுகை மோனையோட ஏதோதோ பசங்களுக்கு வீடியோவில் போட்டால் சினிமா பாட்டெல்லாம் பாடுறதுங்க. இதையும் தான் உங்கள் வீட்டு வீடியோவில் போடுங்களேன், கேட்குமே. உங்கள் வீட்டு டிவியில் போட்டால் பசங்க கட்டாயம் கேட்பா. ஒரு தடவை ரெண்டு தடவை கட்டாயம் கேட்பா. கேட்டாலும் அவளுக்கு அந்த ஆண்டாள்னா யார், நாச்சியார்னா நாச்சியார் திருமணம் எங்கிருந்து வந்தது, இதெல்லாம் அவளுக்கும் நல்லா புரிய ஆரம்பிக்கும். மிக்க நன்றி. Malathy Raghavan, Kanchipuram. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.